வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. நம்மக்கிட்ட இப்போ ஒரு 6 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. புஞ்ச நிலம்தான். இது வந்து தேனி மாவட்டம் Kullapuraத்தில் தான் இருக்குது. தேனி மாவட்டம் Kullapuram. மொத்தம் 5 ஏக்கர் வந்திருக்கு. ஒரு ஏக்கர் 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலே தான் இருக்குது. இடம் ஒரு அருமையான இடம், செம்மண் பூமி கொண்ட இடம்தான். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு இடம் பிடிச்சிக்கிடுச்சுனாக்கா கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக இடத்த பார்த்துட்டு அப்புறம் ஓனர்கிட்ட பேசலாம். பாருங்கள், மொத்தம் 6 ஏக்கர் இருக்குது. ஒரு அருமையான 6 ஏக்கர் இருக்கிறதுனால பக்கத்தில் ஒரு 2.5 ஏக்கர் வருது. 8-9 ஏக்கருங்களுக்குள்ள கிடைக்கும். தார் ரோட்டு மேலே தான். பக்கத்தில் எல்லாம் தென்னை மரம் போட்டாங்க. தென்னை வாழை இதுக்கெல்லாம் போடலாம். இங்கே பக்கத்தில் வைகை ஆறு போகிறதுனால போர் போட்டோமே நமக்கு நல்லா ஒரு தண்ணி வசதி கிடைக்கும். நீங்களே பாருங்கள், நேரடியாக பார்த்தாலே பூரா மண் பூராமே ஒரு செம்மண் பூமி தான். பூராமே செம்மண் தான், செம்மண் பூமி. தார் ரோட்டு மேலே இருக்குது. தார் ரோட்டு மேலே கிடைக்கிறதே கஷ்டம். இது நம்ம ஆடு போய்க்கலாம் வந்துக்கலாம். அந்த மாதிரி ரோட்டு மேலே இருக்கிறதுனால நீங்கள் இந்த இடத்த பார்த்தீங்களாக்கும் பிடிக்கும் உங்களுக்கு. நேரடியாக வந்தாலே பிடிக்கும். இடம் வந்து ஒரு சூப்பரான இடம். நல்லா பூராமே செம்மண் பூமி தான். ஒன்றும் அதிகமெல்லாம் ஒரு சின்ன சின்ன கல்லெல்லாம் கிடக்கு. இந்த கல்லெல்லாம் பிரட்டிட்டு இந்த பெரிய அந்த மேலே இருக்க முள் இதுக்கெல்லாம் இது பண்ணிட்டோம்னாக்கா அருமையான ஒரு சூப்பரான லேண்ட் ஆயிரும். பக்கத்தில் அதுமாரி தான் வாங்கி இந்த ரேட்டுக்கு தான் வாங்கியிருக்காங்க. அதனால இவங்களும் இந்த ரேட்டு சொல்கிறாங்க. இந்த ரேட்டுக்கு வாங்கி பக்கத்தில் தென்னம்பிள்ளை போட்டாங்க. பூரா போட்டு ஒரு சின்ன போர் ஒரு 400 அடி 300 அடி போட்டாலே சூப்பராக தண்ணி வந்துடும். அந்த இதுலேருந்து நம்ம பூரா 6 ஏக்கர் பாயிற அளவுக்கு டெய்லி 2 ஏக்கர் பாயிற மாதிரி தண்ணி கிடைக்கும். அந்த மாதிரி நல்லா போரை போட்டு தண்ணியை பாய்ச்சிட்டோம்னாக்கும் சூப்பராக வந்துடும். இடையில சின்ன சின்ன குண்டு குண்டு பாறை இருக்குது. அந்த பாறையை உடச்சி எடுத்துடலாம், இல்லைன்னா உருட்டி கொண்டு போய் ஓரமாக போட்டுடலாம். இந்த பாருங்கள், இதெல்லாம் உடச்சி எடுத்துடலாம். சின்ன சின்ன பாறை தான் எல்லாமே. எங்கே பார்த்தாலும் பாருங்கள், செம்மண் பூமியாக தான் இருக்குது. நல்லா வெயில் அடிக்கும், நல்ல பக்கத்தில் தண்ணி இருக்குது. அதனால் எந்த விவசாயம் புஞ்ச விவசாயம் பண்ணணும்னாலும் பண்ணலாம். காய்கறியெல்லாம் போட்டால் சூப்பராக கிடைக்கும் காய்கறி. ஆனால் இவங்க காய்கறியெல்லாம் போட்டு எடுக்காததுனால நேரடியாக தென்னங்கண்டை வச்சு விட்ருவாங்க. வாழை போட்டாலும் சூப்பராக வந்துடும். நம்ம உடனே தென்னங்கண்டை வச்சு விட்டு வாழையை போட்டு விட்டோம்னாக்கா வாழை கட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு தென்னங்கண்டு வளர்ந்து வந்துடும். தென்னையெல்லாம் ஒரு 3 வருஷத்துலேயே 3 வருஷம் 4 வருஷத்துலேயே தென்னங்காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். பக்கத்துலலாம் பாருங்கள், பூர்வாமல் அது ஒரு சின்ன மில்லு தான், அந்த ஓடு போட்டுக்கிறது. மில்லும் கட்டுறதுக்கு சூப்பரான இடம். ஏதாவது கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா தார் ரோட்டு மேலே இருக்கிறதுனால என்ன வேணாலும் நம்ம இங்கே இது பண்ணிக்கலாம். கோழி பண்ணை கூட வைக்கலாம், சூப்பராக இருக்கும்.
கோழி பண்ணை வச்சுக்கலாம், ஆடு மாடு இதுகளை வளர்த்துக்கலாம். விவசாயம் சூப்பராக வரும். நமக்கு 6 ஏக்கர் இருக்கும்போது ஒரு 4 ஏக்கர் விவசாயம் போட்டு 2 ஏக்கர் கமர்ஷியல் வச்சுக்கிட்டோம்னாக்கா சூப்பராக இது பண்ணிக்கலாம். இந்த பக்கத்தில் ஆடு மாடெல்லாம் வளர்த்தோம்னாக்கா சூப்பராக இருக்கும். ஏன்டா ஊர் பக்கத்தில் இல்லாதனால ஊர் இங்கேருந்து போனோம்னா ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அதனால் நம்ம இங்கே கோழி பண்ணை கூட சூப்பராக போட்டு இது பண்ணிக்கலாம். ஆடு மாடு வளர்க்கலாம். நல்ல ஒரு கரெக்டான இடம், ஒரு ஆளுக்கு போதுமானது சூப்பரான இடமா இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். பக்கத்தில் வைகை டேம் இருக்குது. வைகை டேம் இருக்கிறதுனால தண்ணி வசதி எப்பயுமே தண்ணி வசதி ஃபுல்லாகவே இருக்கிறதுனால நமக்கு உடனே ஒரு அருமையான இடம். நல்ல கோழி பண்ணை இந்த மாதிரி ஆட்டு பண்ணை இதுக்கெல்லாம் வைக்கிறதுக்கும் ஒரு அருமையான இடம். ஆடெல்லாம் வளர்க்கலாம் சூப்பராக. புல் ஏன்டா தண்ணி வசதி இருக்கிறதுனால புல் இதுக்கெல்லாம் போட்டோம்னாக்க நல்லா வந்துடும். நம்ம வாட்டுக்கு எந்த விவசாயமும் பண்ணிக்கலாம். விவசாயம் வேறு எதுவும் வளர்க்கணும்னாலும் வளர்த்துக்கலாம். இடம் ஒரு அருமையான இடம். 6 ஏக்கர் இருக்கிறதுனால நமக்கு இடம் வந்து எப்பயுமே வேல்யூவேஷன் கூடிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு இடம் இன்றைக்கி ரேட் சொல்கிறாங்கனாக்கா 2 வருஷம் கழித்து கூட தான் சொல்லுவாங்க, குறைச்சி சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு ரேட் கூட போயிடுது. அதனால் இடத்த நேரடியாக பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு பிடிக்கும். பூராமே செம்மண் பூமி தான். பாருங்க, தண்ணி இல்லாமலே அந்த மரம் இந்த செடியெல்லாம் எவ்வளோ உயரத்துக்கு வந்துருக்கு. சுற்றுக்கு தென்னந்தோப்பு தான் இருக்குது. தென்னந்தோப்பு ஆறு பக்கத்தில் போகிறதுனால தண்ணி வசதி இருக்குது. பாருங்கள், நேரடியாக பாருங்கள். வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே ஒரு புரிஞ்சுக்கிற கணிப்பு வந்துடும். சரி, இடம் பார்க்கல நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. எந்த விவசாயம் வேணும்னாலும் இந்த பக்கத்தில் பண்ணலாம். கரும்பு இதுக்கெல்லாம் போட்டோம்னாக்கா இன்னும் சூப்பராக வந்துடும். இங்கிட்டு கரும்பு பக்கத்தில் மில்லு இதுக்கெல்லாம் இருக்கிறதுனால கரும்புலாம் போடலாம். கரும்பு, வாழை, தென்னை இதுக்கெல்லாம் அழகாக தண்ணி உள்ள விவசாயம் எது வேணுனாலும் பண்ணிக்கலாம். காய்கறி போட்டோம்னாக்கா நமக்கு இன்னும் அதிகம் லாபம் கிடைக்கும். தென்னை மரமும் அதுக்கு நம்ம வாட்டுக்கு போட்டுட்டு ஒரு ஆளை காவலுக்கு போட்டோம்னா 6 ஏக்கர் இருக்குது. பக்கத்தில் ஒரு 2 ஏக்கர் இருக்கிறதுனால மொத்தம் நமக்கு ஒரு 7, 8, 9, 10 ஏக்கர் வரைக்கும் அவங்களுக்குலாம் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். 6 ஏக்கர் தேவைன்னாலும் வாங்கிக்கலாம், 3 ஏக்கர் தேவைன்னாலும் வாங்கிக்கலாம். 10 ஏக்கர் 15 ஏக்கர் வேணும்னாலும் உங்கள் பக்கத்தில் இருக்குது. ஒரு 30-40 ஏக்கருக்கும் மொத்தமாக நமக்கு தேவை அப்படின்னு நினச்சாலும் கூட இங்கே ஒரு 30-40 ஏக்கர் வரைக்கும் வாங்கலாம். அந்த மாதிரி எல்லாமே எல்லா இடமுமே இந்த செம்மண் பூமி தான். செம்மண் இதே மாதிரி தான் இருக்கும் எல்லா இடமும் இந்த ஏரியா ஃபுல்லாக. அதனால் நம்ம எந்த விவசாயம் பண்ணாலும் சூப்பராக வரும்.
நீங்கள் நேரடியாக வந்து இடத்த பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப மண் வந்து ரொம்ப அடி வரைக்கும் இருக்கும். ஒரு 5 அடி 10 அடி வரைக்கும் மண் அடியில் தான். அதுக்கப்புறம் தான் பாறை ஸ்டார்ட் ஆகும். கல்லும் அதிகமாக மேலையெல்லாம் கிடையாது. 1 2 உருட்டுக்கல் இருக்கும். அந்த உருட்டுக்கல்லை தூக்கிட்டு விவசாயத்தை பண்ணலாம். இல்லைன்னா நம்ம கல் வச்சு உடச்சி எடுத்துடணும். அது வெளியே தெரியும், தெரிகிற மாரி கல் இருக்குது. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா சுத்தமான செம்மண். 5 6 7 அடி வரைக்கும் கீழே செம்மண்ணாக தான் போய்கிட்டு இருக்கும். பாருங்கள், கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும். நல்ல வெயில் அடிக்கும். நல்லா மழை காலத்தில் நல்லா ஜில்னஸும் அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா ஒரு சூப்பரான இடம், விவசாயத்துக்கு ஏற்றது. நம்ம இப்போ பார்க்கும்போது தரிசை பார்க்கும்போது நமக்கு மனசு என்னமோ மாதிரியா இருக்கும், என்ன இந்த மாதிரி இடமா அப்படின்னு. இதெல்லாம் வாங்கி இதை பூராத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு சுற்றுக்க ஃபென்சிங் டைமண்ட் வேலியை போட்டு விட்டு விவசாயம் பண்ணோம்னாக்கா அப்புறம் சூப்பரான ஒரு தோட்டமாயிரும். அப்படியே தோட்டத்தை போட்டு அப்படியே தென்னை மரம்லாம் வச்சு விட்டு அப்படியே சேல் பண்ணாலே நம்ம டபுள் ஆயிரும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே நீங்கள் தென்னை மரம் நல்லா பார்க்கலாம், சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னாக்கா இந்த ஏரியாவிலலாம் பார்த்தாலே உங்களுக்கு இடம் பிடிக்கும். இந்த 2 3 ஒரு இடம் தான் எனக்குள்ளே தரிசாக கிடக்கு. அதுவும் சில பேர் வாங்கி வாங்கி தென்னை மரம் இதுக்கெல்லாம் போட்டாங்க, போட்டு சொட்டு நீர் போட்டிருக்காங்க. இப்போ எல்லாம் சொட்டு நீர் போடுறதுனால ஈஸியாக இருக்கும். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.